aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவித்யா, எங்கள் கேமராமேன் கையும், நாங்கள் மூணு பேரும் ஈரோடு போயிட்டுருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஈரோடில் வந்து என்னுடைய நான் வளர்த்த பொண்ணு Tony and Guy showroom open பண்ணுறா. ஸோ அந்த இனாக்ரேஷனுக்காக நாங்கள் ஈரோடு போயிட்டுருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ உங்கள் எல்லாரையும் நான் அந்த ஷோரூமில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டோர்ஸ் அவங்க அங்கே வச்சுருக்காங்க. ஸோ என்னங்கிறத அங்கே போய் பார்க்கலாம். சாரி, நான் வந்து போன பதிவில் நான் இங்கே வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பத்தாம் தேதி புதன்கிழமை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு சின்ன எரர் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி ஜூலை டென்த் வெனஸ்டே காலையில் நம்ம வந்து Tony and Guy showroom opening. And இது ஏற்கனவே அவங்க வந்து இந்த ஸ்டுடியோ செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து Tony and Guy வந்து புதுசாக இன்றைக்கி அவங்க லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக நான் இங்கே வந்தேன். அண்ட் நிவி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய வளர்ப்பு மகள். அதுக்காக தான் நான் மெனக்கட்டு சென்னையிலேருந்தே நான் வந்தேன். அண்ட் தினேஷ் வந்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளை. ஸோ நான் பார்த்து ஸ்கூல் படித்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி இன்றைக்கி அவளுக்கு குழந்தையும் இருக்குது. அண்டு நான் வந்து ஜென்ரலாகவே விமன் எம்பவர்மெண்ட்டை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஸோ லேடிஸ் வந்து அவங்க லைஃப்பில் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், எல்லாத்துக்குமே ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், இல்லை ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்கணுங்கிறது இல்லாமல் நம்மளும் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுப்போம் அப்படிங்கிறது பெண்கள் எல்லாருமே பண்ணுறது தான். ஸோ அந்த வகையில் நான் வந்து ஒரு ரோல் மாடல் நிவிக்கு, எப்படி இருக்கணும் விமன் அப்படிங்கிறது. அண்ட் என்னை வந்து அவள் அம்மான்னு தான் கூப்பிடுவா. அதனால் என்னுடைய மகளோடைய ஷோரூம்காக நான் இன்றைக்கி வந்திருக்கேன். அண்ட் சொல்லவே வேண்டாம், எங்கள் வீட்டு மாப்பிள்ளை தங்கமான பையன். அண்ட் இந்த காலத்தில் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக இவங்களை பெற்றவங்களும் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க, நானும் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். அந்த நான் ஃபஸ்ட்டு டே பார்த்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த மரியாதை குறையாமல் தினேஷ் வந்து எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அண்ட் நிவி என் பொண்ணு. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவுடைய முக்கியமான இது. நான் generally I don't promote anybody, but இது என் ஃபேமிலி அப்படிங்கிறதுக்காக இது என் ஃபேமிலி ப்ரொமோஷன் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த இடத்துல நான் நிவிட்ட கேட்டேன், இங்கே என்னெல்லாம் நீ வந்து கேட்டர் பண்ணுற அப்படின்ட்டுன்னு. ஸோ மெயின் வந்து மேலே வந்து அவள் Tony and guy showroom வச்சுருக்கா, ஸ்டுடியோ வச்சுருக்கா. அண்ட் வந்து கிட்ஸ் ஏரியா இருக்குது. ஸோ அம்மாக்கள்லாம் வந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களை இங்கே வந்து விளையாட விடலாம். இந்த ப்ளே ஏரியா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே வந்து பசிச்சதுன்னா நீங்கள் வந்து சாப்பிட்லாம். There is a coffee shop. And ladies அப்படின்னாலே beauty goes with that. And நல்லா நிறைய ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. அண்ட் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், மேடம் இந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டுன்னு. ஸோ நல்ல ப்ராடக்ட்ஸ் இது, ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான். அந்த ப்ராடக்ட்ஸும் நான் வந்து ஷூட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு கொரியர் கூட பண்ணி விடுவாங்க. எல்லாமே இருக்குது. ஸ்கின்னுக்கு வேண்டிய ப்ராடக்ட்ஸு, உங்களுக்கு ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டிய ப்ராடக்ட்ஸு, ஸோ பியூட்டி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க வந்து ஆர்கானிக் தாங்க. எனக்கும் அவங்கள தெரியும். அதனால் உங்களுக்கு ஆர்டர்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்களும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து நிவியை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நான் இந்த ஸ்டோரோட நிவியோட நம்பரை இதில் டிஸ்பிளேயில் நான் போடுறேன். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஷோரூமுக்கு வரலாம். அண்ட் ப்ராடக்ட்ஸ் வேணுங்கிறவங்களும் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். அண்ட் இவங்க வச்சுருக்கிற இந்த கோல்ட் கோட் மில்க் ஷாம்பு, இது வந்து உண்மையிலேயே ஒரு ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டுங்க. இந்த கோட் மில்க் ஷாம்பு வந்து நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஜென்ரலி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணுறது சொல்லு நிவி.
இதுதான் இந்த இந்த thirty plus herbs hair oil, அப்புறம் herbal shampoo, hair growth serum, இது மூணும் தான் எங்கள் ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. இது என்னென்னா ஹேர் க்ரோத் சீரம் வந்து உண்மையாகவே இந்த பால்னஸ் கூட ஹெல்ப் பண்ணும். பால்னஸ் கூட இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து இது யூஸ் பண்ணி ரிசல்ட் வந்தவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இது வந்து ப்ரீமியம் ப்ராடக்ட்.
ஸோ இது வந்து ஹெர்பல் ஷாம்பு. இது வந்து நீங்கள் கொரியரில் வேணாலும் நீ அனுப்புகிற இல்லையா, எவ்வளோனாலும் நீங்கள் அனுப்பலாம்.
ம் அனுப்பிக்கலாம் அனுப்பிக்கலாம்
ஆ ஸோ இது வந்து நீங்கள் யாராவது நீங்கள் வாங்கி சேல் பண்ணணும் அப்படின்னா கூடயும் இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
காண்டாக்ட் பண்ணலாம்.
அண்ட் இது வந்து இந்த ஹேர் ஆயில் சொன்னாங்க.
இதுதான் இதுதான் ப்ரீமியம் ப்ராடக்ட். இது
ஸோ இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல முடி வளரும். அண்ட் கொரோனாக்கு அப்புறம் நிறையா பேருக்கு வந்து ஹேர் ஃபால் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. ஸோ கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்க, முடி கொட்டினவங்க கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம். இது வந்து சீரம். ஹேர் ஆயிலுக்கும் சீரம்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. சீரம் வந்து சும்மா ஒரு ரெண்டு ட்ராப்பு. அண்ட் ராத்திரியில் தான் நீங்கள் ஜென்ரலாக சீரம் யூஸ் பண்ணணும். இந்த க்ரௌன் ஏரியான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் முடி வளரும். ஸோ இந்த சீரம் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு அந்த க்ரௌன் ஏரியாவில், இந்த முடி வளரக்கூடிய ஏரியா, நைட்டில் வந்து நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிட்டு படுத்துட்டீங்கன்னா ஒரு கண் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சும்மா ஒன்று வாங்கி யூஸ் பண்ணால் பத்தாதுங்க. சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை ஒன் இயர் நீங்கள் யூஸ் பண்ணால் தான் ரிசல்ட்ஸ் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்துட்டு ஒரு பாட்டில் மட்டும் வாங்கினேன் எனக்கு ரிசல்ட் இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஒன் இயர் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் எப்படி ப்ராடக்ட் இருக்குன்னு மற்றவங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். அண்ட் இது வந்து இந்த கும்குமாதி சீரம், இது வந்து முகத்துக்கு போடுறது ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இது. இந்த கும்குமாதிங்கிறது வந்து ஒரு ஹேர்ப். இந்த சீரம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் பிக்மெண்டேஷன் எல்லாம் எடுக்கும். பிக்மெண்டேஷன்னா என்னென்னா சில பேருக்கு இப்போ பிறப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு மங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும் இந்த இடத்துல எல்லாம். ஸோ அது வந்து இந்த கும்குமாதி சீரம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால், இதுவும் நைட்டில் யூஸ் பண்ணுறது தான் ஃபேஸ்க்கு. இது வந்து நல்லா இந்த இது வந்து அந்த மங்கெல்லாம் வந்து போகும், பிக்மெண்டேஷன் போகும் அண்ட் கலரும் கொடுக்கும். ஸோ ஜென்ரலி உங்களுக்கெல்லாம் வந்து பொன் குழந்தைங்க இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பொன் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த சீரம் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்க இது பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நலங்கு மாவுமே ரொம்ப, அதாவது கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே. அண்ட் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சேஃபு. ஸோ எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் இந்த நலங்கு மாவு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அண்ட் இந்த சீரம் வித் இந்த நலங்கு மாவு பொன் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க ஸ்கின்னுக்கு. ஸோ நீங்கள் ஜென்ரலாக இப்போ இந்த சீரம் வாங்கலை அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு கோகோனட் ஆயில் பசங்களுக்கு ஜென்ரலாக பாடிக்கு மசாஜ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணி இந்த நலங்கு மாவில் குளிப்பாட்டினாலுமே it gives நல்ல பசங்களுக்கு அந்த ஸ்கின்ல வந்து எந்த விதமான ரேஷஸும் இல்லாமல் பியூட்டி அப்படிங்கிறத விட இதெல்லாம் வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இறைவன் கொடுத்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு நான் போய் நான் செலவு பண்ணி நான் வந்து அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிறத விட இறைவன் கொடுத்த அழகை பராமரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ இது வந்து காஜல். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பேஸ்டு கண்மை யூஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லது இல்லை இல்லைங்களா. ஸோ இது வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. பிறந்த குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்மை கண்மை வைக்கிறதுக்கு பதிலாக பொட்டு வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து eyebrow serum.
Eyebrow
இந்த ஐப்ரோ சீரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் புருவம் வந்து முடி ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அது ஐப்ரோ பென்சில் போட்டு தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. வாங்க வாங்க பரவாயில்ல. இவங்கெல்லாம் வந்து எங்கள் Tony and கையில் ஒர்க் பண்ணுறவங்க. வாங்க எங்கள் சேனலுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு போங்க. ஆ ஸோ உங்கள் பேர் என்ன? நதீம். ஸோ இவங்க வந்து இங்கே இவங்க நிவிக்கு வந்து அவங்களோட ஸ்டுடியோவில் ஹெல்ப் பண்ணுறவங்க. இங்கே வந்தீங்கன்னா இவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஐப்ரோ சீரம் சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஐப்ரோ சீரம் வந்து ஐப்ரோஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க நல்லா வளரணும் அப்படின்னா இந்த சீரம் யூஸ் பண்ணுங்கள். And generally when you use a serum நைட்டில் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து எஃபெக்டிவாக ரிசல்ட்ஸ் இருக்கும். அண்ட் லிப் பாமும் வச்சுருக்காங்க. லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணலை அப்படிங்கிறவங்க வந்து லிப் பாம் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான், கெமிக்கலே கிடையாது. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அண்ட் இது வந்து சில பேருக்கு அலர்ஜி நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்லேயும் வரும். ஸோ சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்குங்க, யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் மற்றதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் நீங்கள் தலைக்குன்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் ஷாம்பு, ஆயில் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி ஃபேஸ் வாஷ். இதில் வந்து red wine face wash. Face wash use பண்ணாதவங்க சோப் யூஸ் பண்ணுறவங்களும் அவங்க வந்து சோப் வந்து வச்சுருக்குறாங்க. அண்ட் எல்லாமே ஃப்ளேவர்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டு, பட் எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான். அண்ட் இது பாருங்கள், பேபிக்கு வந்து டூத் ப்ரஷ். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸில் பல் தேய்க்கிறதுக்கான ஒரு அழகான டூத் ப்ரஷ்ஷு. அண்ட் இது வந்து சீப்பு. இப்போ வந்து I think awareness வந்துடுச்சு. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ மர சீப்பு, நம்மளுடைய பாட்டிக்கு பாட்டியெல்லாம் யூஸ் பண்ண மர சீப்பு. ஸோ எதுவுமே இதெல்லாம் புதுசு கிடையாது. ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னு சொல்லுவாங்க, அது ஒரு சைக்கிள். ஸோ இப்போ எல்லாருமே என்னென்னா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் விட்டுட்டு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த உடன் சீப்பு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் ரூட்ஸ் வந்து அந்த முடி கொட்டுறதெல்லாம் வந்து நிற்கும், ரூட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் உடன் சீப்பு எப்போவுமே நல்லதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஒரு சீப்பு ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுங்கள், எல்லாரும் ஒரே சீப்பே யூஸ் பண்ணாது. ஸோ இப்போ நான் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே மனசில் இருக்கும், ஐயோ இதெல்லாம் சொல்கிறாங்க, அதுவும் பாரதி ஸ்ரீதர் மேடம் வந்து சொல்கிறாங்க இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் மனசில் இருக்கும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்ன காஸ்ட்டுன்னு விற்கிறவங்களே கேட்கலாம்.
நம்மளது ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் ப்ராடக்ட்ஸே இருக்குது. அதுக்கு மேலே ப்ராடக்ட்ஸ் இல்லை. எல்லாருமே அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு தான் ப்ராடக்ட்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஸோ ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா மேக்ஸிமமே ஐநூறுரூவா தாங்க உங்களுக்கு செலவு. இது எதுமா ஐநூறுரூவா?
உங்களுக்கு வந்து இது இது த்ரீ ஹண்ட்ரட் தான். நான் ஃபைவ் ஹண்ட்ரடே அதிகமாக தான் சொல்கிறேன்.
ம் ஆ ஸோ இதுவே இந்த நலங்கு மாவே முந்நூறுரூபா தாங்க.
உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான், த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஆ
நீங்கள் இந்த ஆயில் அண்ட் ஷாம்பு நீங்கள் இதை விட ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஒரு ஃபோர் எயிட்டி அந்த மாதிரி வரும்.
ஓகே. ஸோ எல்லாருக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த கிட்ஸ் ஏரியா. ஸோ உங்கள் பசங்க விளா விளாடும் போது கூட வேர்க்காமல் இருக்கணும்னு பாருங்கள், ஏசி எல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு ரொம்ப நல்லா இந்த ஊரில், அதாவது ஈரோட்டில் இந்த ஏரியா பேர் திண்டல் இல்லைங்களா?
திண்டல் திண்டல்
நான் வந்து இவங்க கூப்பிடும்போது இது என்ன ஒரு கிராமம் மாதிரி இருக்கே, ஸோ இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்தேன். ரொம்ப இந்த ஊரில் கூட ஒரு ஹைடெக்காக உங்கள் பசங்க வந்து ஹைஜீனிக்காக ஒரு குழந்தைங்க வர இடம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து சுத்தம் அண்ட் சுகாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளே ஏரியாவுக்கு இப்போது வரவங்களுக்கு இதுக்குன்னு நீங்கள் ரேட்ஸ் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஆக்சுவலாக ஒரு கிட்டுக்கு one hour three hundred rupees வந்து கோட் பண்ணியிருக்கோம்.
mic அவங்க.
ஒரு கிட்டுக்கு ஒன் ஹவருக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ ஆஃபர்ஸ், ஓப்பனிங் ஆஃபர்ஸ் நம்ம இப்போ Tony and guy renovate பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ஒரு கிட்டுக்கு.
ஓகே ம்
சிப்ளிங்ஸ் வந்தாங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து த்ரீ ஹண்ட்ரட் ஒன் ஹவர் போட்டிருக்கோம்.
ஓகே, பாருங்கள், இதில் கூட இதில் கூட ஆஃபர் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம மக்களுக்கு ஆஃபர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த ஆஃபர் எல்லாம் வந்து இங்கே ஏரியா மக்கள் எல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். அம்மாமார்கள் வந்து சர்வீஸ் பண்ணும்போது ஐயோ பசங்க தொந்தரவு பண்ணுது, பசங்களை என்கேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம், ஏன் இதை அவங்க ஃப்ரீயாக பண்ணலாமே அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான காசையாவது அவங்க எடுக்க வேண்டாமா? ஸோ ஃப்ரீயாக பண்ணுறதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் எதுவுமே நம்ம பத்து ரூபாயாவது காசு கொடுத்துட்டு ஒரு சர்வீஸ் பண்ணாதான் கொடுக்குறவங்களுக்கும் பெருமை, வாங்குறவங்களுக்கும் பெருமை. அதனால தான் இதில் வந்து எதுவுமே ஃப்ரீ கிடையாது, எல்லாமே வந்து பெய்டு சர்வீஸ். பட் நம்மளால் ஒரு three hundred rupees two hundred rupees கண்டிப்பாக அதை கொடுக்க முடியும். அதனால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த சர்வீஸும் உங்கள் கிட்ஸுக்கான இந்த ப்ளேயும், இப்போ நீங்கள் பார்லர் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை, இங்கே கூட நீங்கள் வந்து உங்கள் பசங்களை வந்து விளையாட விடலாம். ஸோ நான் பார்லர் போக மாட்டேன், எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க சும்மா கிட்ஸை வந்து இங்கே விளையாட விடலாம். அதுவும் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ.
அலோடு அலோடு.
ஸோ நீங்கள் கிட்ஸுக்குன்னு தனியாக எக்ஸ்க்ளூசிவாக பண்ணியிருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.